நான் வந்து பிரான்ஸோடைய இன்ஸ்பிரேஷன்லாம் நான் பௌர்ணமி இரவுலாம் பண்ணேன். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். அதாவது நீங்கள் படத்தை தாண்டி வீட்டுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸிங்னா படத்து கூடவே வாழணும். Practising with this film families culture தான் ஃப்ரெஞ்சோடது. அதனால் அந்த கல்ச்சர் வந்து நம்ம எல்லாருக்கும் அடாப்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வெஸ்டர்னைஸ்ட் கல்ச்சர் இது நமக்கு செட் ஆகாதுன்னு இல்லை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அவங்க எடுத்துக்கிற நல்ல விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். அது நம்ம லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஒன்றுமே சும்மா அப்படி போகிற போக்கில் வந்து டான்ஸ் வான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காங்கம்மா. யாருன்னா கேட்டீங்களா அந்த வார்த்தையை? சில பல இங்கிலீஷ் வார்த்தைங்க நம்ம அர்த்தம் தெரியாத நம்ம வந்து ஒரு தோராயமாக கனெக்ட் பண்ணி கேட்டு போயிடுவோம். ஜனவரி டிசம்பர்லாம் அந்த நடந்துச்சு, தொடர்ந்து 5 வருஷம் நடத்திருக்கோம். அந்த பௌர்ணமி ரோடு கோடம்பாக்கத்தில் ஒரு மொட்டை மாடி ஃபுல்லாக மூலிகை தோட்டங்களாக இருக்கும், மூலிகை செடிகளாக இருக்கும் சுற்றி சுற்றி. அங்கே வந்து நிறைய வேலை பார்த்துருக்கோம். அங்கே ஒரு படங்களும் ஸ்க்ரீன் பண்ணோம். இன்றைக்கி நீங்கள் யூடியூப்பில் ஒரு 10 பேர் யாரெல்லாம் சொன்னீங்கன்னா ஃபேமஸாக இருக்கிறவங்க இல்லை வந்து மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாமே அங்கே பௌர்ணமி இரவுல வந்து இந்த மாதிரி பேசி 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 புடம் போடப்பட்டவங்க தான். யாரை வேணாலும் நீங்கள் பார்த்து ஏதோ ஒரு ரேண்டமாக சொன்னாலும் சரி, எல்லாமே அங்கே வந்து போனவங்க தான். அவங்களே சொல்லுவாங்க கேட்குறாங்க. ஸோ அப்படி தான் உருவாக முடியும். ஒரு கல்ச்சராக தான் கொண்டு போகணும். எது ராத்திரி போடுறீங்க, ஒரு சனிக்கிழமை காலைல போட்டால் என்ன, இல்லை ஒரு சண்டே ஒரு ராத்திரி போட்டால் என்ன, சண்டே ஒரு ஈவினிங் போட்டால் என்ன, இல்லை ஒரு மேட்னி ஷோ போட்டால் என்ன, ராத்திரி போட்டு ஏன் இந்த பேர் படம் படுத்துறீங்க அதெல்லாம் பேச முடியாது. வந்து டெய்லியும் பார்ப்பாங்க, டெய்லியும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எல்லாம் ஒரு கல்ச்சராக மாறும். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ராத்திரி உட்காந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் போய் தூங்க போகிறாங்க. நம்ம ஊரில் தான் அந்த ஒரு ஒரு ப்ராப்பர் டிசிப்ளின்டாக வச்சுக்கோம். அந்த டைம் போயிரு, தூக்கம் வரலாம் போய் படுத்துக்கோ, அது ரொம்ப பெரிய ஹார்டு. தூக்கம் வரலாம் போய் படுத்துக்கோ அப்படின்றது மென்டலி பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகும். நம்ம தூக்கம் வராமல் படுத்துக்கீங்க அப்படின்னா தூக்கம் வரும்போது தான் போய் படுக்கணும். ப்ராக்டிஸ்லாம் பண்ண முடியாது. மேபி சின்ன வயசுலேருந்து பண்ணால் ஓகே, இல்லைன்னு திடீர்லாம் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கல்ச்சராக இருக்கும். ராத்திரி போட்டு இப்படி பேசும்போது தான் நமக்கு இந்த ராத்திரி நேரத்தில் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா ஒரு கான்சன்ட்ரேட்டிவாக இருக்கும். காலையில் சொல்லுவாங்க நிறைய பேர், ஏர்லி மார்னிங் எழுந்துச்சு படத்தை போட்டு பார்த்தோம்னா, இல்லை படித்தோம்னா ஏதாவது வேலை பார்த்தோம்னா ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ராத்திரி வந்து ஒரு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்குன்னு யோசிக்கிற ஒரு இடத்து மாதிரி இருக்கும். நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய ஹேபிட்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. அதாவது ராத்திரி நல்லா ரகுமான் ராத்திரி உட்காந்து மியூசிக் போடுறாரு. நிறைய இசையம் பண்ணும்போது ராத்திரி உட்காந்து தான் ஃபிலிம் கம்போஸ் பண்ணுவாங்க. அது ஒரு ஆர்டிஸ்டுக்கான டைமாக மாறும். ஸோ இந்த டைமில் அதை ஸ்க்ரீன் பண்ணி பேசி, இந்த டைம்னு இல்லை, நம்ம பகல்லையும் இதை பண்ணலாம். எத்தனை பேர் அதை பகலை வச்சு வர முடியும்? வீக் டேஸில் சாட்டர்டே சண்டே நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா மற்ற வேலைகள் இருக்கும், மற்ற மீட்டிங்ஸ் இருக்கும், வேறு வேலைகள் இருக்கும். ஸோ யாரும் பகல் வர முடியாது. ராத்திரி தான் நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வர முடியும். இந்த சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் இந்த மாதிரி ஸ்க்ரீன் நடக்குது. இதே மாதிரி நம்ம ஊர்லேயும் நடக்கும். இப்போ நான் வந்து பிரான்ஸோடைய இன்ஸ்பிரேஷன்லாம் அந்த பௌர்ணமி இரவு தான் பண்ணோம். இங்கே நடக்கிறதுமே ஃப்ரான்ஸோட இன்ஸ்பிரேஷன் தான். ஃப்ரான்ஸில் வந்து ராத்திரியும் பகலுமா அந்த மாதிரி ஆர்டிஸ்டிக் ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும். இங்கே கொச்சினில் போனீங்கன்னா பினாலேன்னு ஒன்று நடக்கும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து ஊரில் செவுரு, தரை, வீடுகள், குழந்தைகள், அந்த ஒரு ஊரே வந்து விழா கோலம் போட்டு, விழா கோலம் ஆர்டிஸ்டிக்காக இருக்கும். பெயிண்ட் அடிச்சு வச்சுருப்பாங்க, எக்ஸிபிஷன் வைப்பாங்க, படங்கள் ஸ்க்ரீன் பண்ணுவாங்க, ரோட்டில் டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, கதைகள் எழுதுவாங்க, அப்புறம் எல்லாரையும் வரைய சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பெரிய, யாருன்னா போயிருக்கீங்களா பினாலேக்கு?
கொச்சியா?
ஆமாம், முசிறி, கொச்சி முசிறி பினாலேன்னு ஒன்று நடக்கும். அது எவ்ரி 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நடக்கும். ஆனால் 4 மாதம் தொடர்ந்து நடக்கும். ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த மாதிரி. அதே மாதிரி பிரான்ஸில் நடக்கும். அந்த ஸ்க்ரீனிங்லாம் அங்கே தான் நடக்கும். இப்படி ரோட்டில் படுக்க வச்சுட்டு திடீர்னு பீச்சில் போய் எல்லாம் படுத்துக்கிட்டே படம் பார்ப்பாங்க, அந்த படங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு கல்ச்சர். எதுக்கு அந்த கல்ச்சர்லாம் இருக்குது அப்படின்னா, ஒரு துறையை வந்து அப்போ தான் மேம்படும். ஆக்சுவலாக இது வந்து மேத்தமேட்டிக்ஸும் ஃபிலாசபியும் கலந்து இந்த படத்தை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். அதாவது நீங்கள் படத்தை தாண்டி வீட்டுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸிங்னா படத்து கூடவே வாழணுன்ற ப்ராக்டிசிங் வித் this film படிச்ச ஒரு மேகசின்ஸ் அதை நிறைய மாதிரி ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அது மேபி இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு அகாடமிக்கே இல்லாமல் போகலாம். படிச்சிடலாம் அந்த கற்றுக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி பண்ண விஷயங்கள்லாம் எங்கள் படச்சொல்லு ஜேர்னலில் பப்ளிஷ் ஆயிடுச்சு. நாங்களே ஒரு ஜேர்னல் வச்சுருக்கோம், மேகசின் இருந்துச்சு. ஸோ ஒரு 10-15 வருஷம் கழிச்சு நீங்கள் படச்சொல்லு எடுத்து பார்க்கும்போது, இல்லை ஒரு 50 ஆண்டுகள் படச்சொல்லு எடுத்து பார்க்கும்போது அது ஒரு தேரியாக மாறிடும். அது வந்து ஒரு அகாடமிக் வேல்யூவோட மாறிடும். ஏன்னா அதுதான் அந்த உழைப்பு அப்போ தான் தெரிய வரும். ஏன்னா அதோடைய வேலை ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கும், ப்ரெசன்ட்லேயோ இல்லை பாஸ்ட்லேயோ இருக்காது ஜேர்னலிஸ்டோட வேலை. படங்கள் லேயர் லேயராக அவங்க பார்க்க தெரியலன்றதுல ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால அவங்க புரியலன்னு சொல்ல முடியாது. நம்ம அந்த பார்க்குறது கொஞ்சம் அதுதான் சொன்னேன். இப்போ இங்கேருந்து இந்த தியரிஸ் கிரியேட் பண்ணும்போது தான் அடுத்த முறை உங்களால் இந்த படத்தை ரசிக்க முடியும். இந்த படத்தை ரசிக்க வச்சு முடிஞ்சதுன்னா எத்தனை பேர் ரசிக்க முடிஞ்சது? சில பேருக்கு புரியல, ஆனால் ரசிக்க முடியுது. ஜென்ரலாகவே அவங்க பேசுகிற விஷயங்களை வந்து ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். மீனிங்ஃபுல்லானா அது ஒரு ஃபிலாசபிக்கலாக இருக்கும். ஃபிலாசபிக்கலாக தான் இப்போ இந்த படம் முழுக்க நிறைய மூவ் ஆனிச்சு. அதுதான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்படி ஒரு அழகான எஸ்தட்டிக்கான ஒரு ஆர்டிஸ்டிக்கான ஃபேமிலிஸ் கல்ச்சர் தான் ஃப்ரெஞ்சோடது. அதனால் அந்த கல்ச்சர் வந்து நம்ம எல்லாருக்கும் அடாப்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த வெஸ்டர்னைஸ்ட் கல்ச்சர் இது நமக்கு செட் ஆகாதுன்னு இல்லை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அவங்க அவங்க எடுத்துக்கிற நல்ல விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். அது நம்ம லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இப்போ இவங்களோட பிள்ளைகளை வந்து அடுத்து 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 ஒரு பெரிய பாய்ச்சலோட வந்து நிற்பாங்க. இப்போ நம்ம ஊர் கல்ச்சரில் நீங்கள் வந்து அப்பா அம்மா 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, குடும்பத்தை மாற்றி மாற்றி திட்டிக்கிறீங்க, பொருளாதாரத்தை பிரச்சனை டிஸ்கஸ் பண்ணுறீங்க, ஸ்கூல் பிரச்சனை, மாறி மாறி ஏதாவது பிரச்சனை டிஸ்கஸ் பண்ணும்போதே அந்த குழந்தைகள் வந்து டிமோட்டிவ் ஆகும், அந்த குழந்தைகள் வந்து டீக்ரேட் ஆகும். இந்த மாதிரி அப்பா அம்மாவும் 2 பேரும் ரொம்ப ஆழ்ந்து அறிவுபூர்வம் பேசிட்டு இருக்க குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு 10 மடங்கு ரொம்ப நாலேஜபிளாகவும் ஒரு பெரிய நாலேஜ் சோர்ஸாக அவங்க மாறுவாங்க. ஸோ ஒருத்தர் வாழ்க்கை தரம் மாறுறது என்ன ஆக போகுதுன்னா, இப்போ வந்து என்னோட அப்பாவோ என்னோட அம்மாவோ ஒரு குடிசையில் இருந்திருக்காங்கன்னா எனக்கு என்ன அதிகபட்சம் எனக்கு வாழ்க்கையில் எனக்கு கிடைச்சிருக்கும். நான் ஒரு விரும்புகிற ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்லையோ இல்லைன்னா ஸ்டார் ஹோட்டல் இல்லை சாதாரண ரோட்டில் போய் உட்காந்து எனக்கு சாப்பிட முடியாது. நான் ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறோம், அவுட்டிங் போகணும், பீச் தாண்டி வேற ஒரு ஊருக்கு போகணும், நான் ட்ராவல் பண்ண எதையுமே என்னால் பண்ண முடியாது. லைஃபோடைய தரம், லைஃபோட ஸ்டைல் மாறுறதுனாலே நான் வந்து நினச்ச விஷயங்கள் அடைய முடியணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கு வந்து ஒரு வாழ்க்கை தரம் மாறணும். அந்த வாழ்க்கை தரம் மாறணும் அப்படின்னா ரொம்ப மெயின் என்னுடைய ரசனை மாறணும். உங்கள் ரசனை மாறல, நான் வந்து ரொம்ப லோக்கலாக தர லோக்கலாக இருக்கிற படங்களை தான் பார்ப்பேன், எனக்கு புரிஞ்சிக்க முடிஞ்சதை மட்டும் தான் இருக்கும் அப்படின்னா உங்கள் மூளை ரொம்ப சோம்பேறியாக இருக்கணும். அந்த சோம்பேறி மூளை சோம்பேறியான ஒரு ஜென்ரேஷனை தான் உருவாக்கும். உங்கள் பிள்ளைகளும் அப்படி தான் இருப்பாங்க. உங்கள் பிள்ளைனா உங்கள் ஓன் பிள்ளைகள் மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே உங்கள் பிள்ளைகளாக நான் சொல்கிறேன். சந்ததினா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகள். அது உங்கள் பிள்ளையாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மற்றவங்க பிள்ளையாக கூட இருக்கலாம். அந்த சந்ததியை நான் சொல்கிறேன், ஒரு ஜென்ரேஷனை சொல்கிறேன் நான். ஸோ அவங்களும் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. அப்போ நம்ம ஒரு அறிவார்ந்த சமூகமாகவும் அறிவார்ந்த ஒரு பிள்ளைகளை உருவாக்கணும் அப்படின்னாக்கா நம்ம நாலேஜை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிற எஃபர்ட்டு தான் அவங்களையும் மாற்றும். நீங்கள் ரொம்ப லேசியாகவும் சோம்பேறியாகவும் இதை எனக்கு புரியல, இது தேவையில்லை அப்படின்னா இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்களும் அதுக்கு கீழே தான் இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் நம்ம மேலே ஆதிக்கம் செலுத்திட்டே தான் இருப்பாங்க. இந்த ஆதிக்கம் செலுத்துறதை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா அது ஒரே வழி, இந்த அறிவை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகிறது தான். மூளை இந்த ரூம் அளவுக்கு வீங்கிட்டா கூட ஓகே, அவ்வளோ அறிவு இருக்கிறது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி படங்கள் அதை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அது பார்த்து என்ன நடக்க போகுது, பேசிட்டே இருக்கானுங்க, அது அப்படி சொல்கிறான் அப்படி சொல்கிறான் என்னையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சாங்க. நம்ம நம்மளுடைய நாலேஜ் சோர்ஸை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நம்ம இந்த படத்தை பார்க்குற அந்த மெத்தடை கொஞ்சம் மாற்றணும். இல்லை இது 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 நம்மளுடைய ஒரு நம்ம இது வரைக்கும் இருக்கிற அந்த உலகத்துலேருந்து விடுபட்டு இன்னொரு உலகத்துக்கு நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆர்டிஸ்டிக்கான உலகத்துக்கு நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த படத்துக்குள்ளே போயிடலாம். இந்த படத்தை வந்து ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்கும் ஒரு நரேட்டிவாக நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. My night at Mauds அப்படின்ற மார்ச்னா அந்த பெண் கடைசியாக அந்த பெண் இந்த வீட்டில் என்னுடைய நைட் அப்படின்றாங்க. ஸோ அப்போ என்னுடைய லைஃப்னு ஒருத்தர் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்போ யாரோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த கதை மூவ் ஆகுது இல்லையா? ஸோ இந்த கதையை எப்படி புரிஞ்சுக்கணும்னா அந்த மாதிரி ஒரு சர்ச்சில் இருந்தால் கேட்டு இதெல்லாம் நரேட்டிவாக இருக்காது. நிறைய முறை சொல்லியிருப்பேன். எங்கள் பெயிண்டிங்ஸ்லாம் சில பெயிண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாடர்ன் ஆர்ட்ஸை பார்த்து நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க, நிறையா அப்படி தூக்கி இப்படி அடிச்சு விட்டு 10,000 20,000 அப்படின்னு சொல்லிட்டு மேபி அந்த காஸ்ட்டை விட்டுருவோம். ஆனால் ஒரு பெயிண்டிங்கை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம கொஞ்சம் வேலை பார்க்கணும். இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, இந்த படம் பற்றி நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியுது. ஏன் புரியுது அப்படின்னா நான் வந்து ஒரு கன்ஜெக்ஷன் வேர்ட்ஸ்லாம் பயன்படுத்தி ப்ராப்பராக உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறேன். கரெக்டாக? இந்த படம் எப்படி சொல்கிறது, புரியல, புரிஞ்சுது. இப்போ நான் விட்டு விட்டு பேசுகிறேன், ஒரு கன்ஜெக்ஷன் வேர்ட்ஸ் இல்லை, ஏதோ கட் பண்ணுறேன், ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லை வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சில பேர் என்ன சொல்ல வராங்கன்னு அதை கம்யூனிகேட் பண்ணுறது அவனா ட்ரை பண்ணுவான். இப்போ அவன் மூளை என்ன பண்ணுது, வேலை செய்யும் இல்லை. உங்கள் மூளையை வேலை செய்ய விடாமல் நான் கம்யூனிகேட் போயிடலாம். நான் பேசும்போது கம்யூனிகேட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நான் அப்படி பேசுறதுனாக்கா புரியாம போயிடும். ஆனால் இந்த மாதிரி படங்கள்ல ஒரு ஆர்ட்டோட வேலை என்ன இருக்குன்னா, பார்த்த உடனே நீ அதை என்ன புரிஞ்சிக்க அவசியம் இல்லை, பார்த்த உடனே நீ அவங்களுக்கு நரேட்டிவாக இருக்கணும்னு அவசியம். நம்ம ஊரில் ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, எல்லாமே நரேட்டிவாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். நரேட்டிவ் அப்படின்னா விளக்கமாக சொல்லணும்னு நினைக்கிறோம். அதுவே ஒரு கதையை சொல்லிடணும். அதாவது ஒரு ஊரில் ஒரு தாத்தாவும் பாட்டியும் இருந்தாங்கன்னா, அந்த தாத்தாவுக்கு ஒரு பேத்தி இருந்துச்சு, அந்த பேத்தி வந்து ஒரு காட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு ஒரு கதையை சொல்லணும்னு நினைக்கிறோம். ஒரு தாத்தா எங்கேயோ வாழ்ந்துட்டு இருக்காரு, கட் பண்ண ஒரு காடு வருது, அந்த காட்டுக்குள்ள ஒரு பேத்தி போகுது, இந்த பேத்தி அந்த தாத்தாவோட பேத்தியா இருக்கும் அப்படின்னு அசம்ஷன் நம்ம பண்ணிக்கிறதுக்கான இடத்த மட்டும் தான் அந்த படம் கொடுக்கும். அந்த மாதிரி தான் ஒரு பெயிண்டிங், மேலே ஒரு ரெட் கலர் பெயிண்டிங் இருக்குது, கீழே ஒரு எல்லோ கலர் பெயிண்ட் இருக்குது, அதுக்கு இடையில வந்து ஒரு கிரே கலர் ஷேட் இருக்குது அப்படின்னா இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, அந்த கலர்ஸையும் அந்த ஸ்ட்ரோக்ஸையும் அந்த லைன்ஸையும் அதில் இருக்கக்கூடிய மற்ற எலமெண்ட்ஸை வச்சு நம்ம தான் கனெக்ட் பண்ணணும். இந்த கனெக்ட் பண்ணுற இடத்துல தான் நம்ம மூளை வேலை செய்யும். எப்போ உங்கள் மூளை வேலை செய்யுதோ அப்போ நீங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ அடுத்தடுத்த சந்ததிகள் வந்து பிரமாதமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. கனெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டோரிலாம் அந்த கனெக்ஷனை கேட்குது, நெரேட்டிவ் கிடையாது. நீங்கள் ஆரம்பம் வந்து எண்ட் வரைக்கும் பார்க்கும்போது ஒரு ப்ராப்பரான நரேட்டிவ்ல போகிற ஸ்டோரி கிடையாது. அண்ட் இது வந்து ஒரு நான் லீனியரே கிடையாது, லீனியர் தான், பக்காவான லீனியரான ஒரு கதை தான். ஆனால் அந்த கதையை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா அதுக்குள்ள நிறைய லேயர். படத்தை நீங்கள் பார்த்துட்டு நேராக அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வேறு வேலையை பார்க்க முடியாது. இந்த படத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவன் சொல்கிற நிறைய லேயர்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த படமே ஒரு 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 பிலாசபியாகவும் ஒரு மேத்தமெட்டிக்ஸையும் கனெக்ட் பண்ணி ரெண்டுமே வேற வேற எண்டு. ஆனால் நிறைய பேர் எல்லாருமே சொல்லுவாங்க, அவர் அந்த படத்தில் சொல்கிற பாசிட்டிவ்னு சொல்லுவார், மேத்தமெட்டிக்ஸும் பிலாசபியும் ஒன்று தான் அப்படின்னுவாங்க. ஸோ ஆனால் ரெண்டுமே வேற வேற எண்டில் நமக்கு சப்ஜெக்டிவாக பேசணும் அப்படின்னு ரெண்டுமே வேற வேற இடத்துல இருக்குது. பிலாசபின்றது வேற, மேத்தமெட்டிக்ஸ்ன்றது வேற. ஈவன் மேத்தமெட்டிக்ஸும் ஒரு பிலாசபி தான் அப்படின்னாலுமே நம்ம சப்ஜெக்டிவாக நம்ம படிக்கும்போது ரெண்டுமே வேற வேற இல்லையா? அது ரெண்டுத்தையுமே கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த படம் இருக்குது. ஸோ அப்போ இந்த படத்தெல்லாம் லேயர் லேயராக பிரித்து தான் பார்த்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இது ஃபஸ்ட் டைம் ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்த உடனே நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அது கூட கொஞ்சம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. நிறைய மூளையை கசக்கி போட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு எனக்கு இருக்கிற வேலைக்கு நான் போய் வேலையை பார்த்துட்டு நான் 4 ரூபாய் சம்பாதிப்பேன், இல்லை அந்த படத்தை பார்த்துட்டு இதுக்காக வேலையை டைம் ஸ்பெண்ட் பண்ண அப்படின்னா, நான் இங்கே பேசுறது ஆர்டிஸ்ட் கூட, ஃபில்ம் ஆஸ்பிரன்ஸ் கூட, இது ப்ரொஃபஷனலாக மாற்றிக்கு போகிறவங்க கூட, பப்ளிக்கில் போய் நான் பேசல. ஒரு தியேட்டரில் போய் நான் போய் இதை பற்றி பேச போகிறது இல்லைன்னா வந்து ஒரு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லையோ இல்லை ஒரு மெரினா பீச்சில் போய் நான் போய் பேச போகிறது இல்லை. நான் இங்கே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா ஃபில்ம் ஆஸ்பிரன்ஸ் கூட. நமக்கு இந்த வேலை உண்டு, ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய வேலை நமக்கு இருக்குது. இது நீங்கள் எப்பயுமே உங்களை பப்ளிக்காக நினச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி கேட்க வேண்டிய தேவையில்லை, வெளியிலே போய் கேட்கலாம். அந்த மாதிரி படங்களை பார்த்து போயிடலாம். இங்கே நம்ம மூளைக்கு அந்த வேலையை கொடுக்கணும்.
ப்ராக்டிசிங் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் எங்கள் பசங்களுக்குமே சொல்லுவேன், ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் ஒரு 4 புக் எடுத்து இப்போ வேகமாக படிப்பேன், அடுத்து அதில் என்ன இருந்துச்சுன்னு கரெக்டாக சொல்லிட்டு போயிடுவேன். அது எல்லாருமே பண்ண முடியாது. ஒரு படத்தை நான் பார்ப்பேன், லேயர் லேயராக பார்ப்பேன், ஒரு ஒரு ஷார்ட்டும் தேவைன்னு பார்ப்பேன், ஒரு சீன் தேவை முக்கியமாக இருக்கான்னு பார்ப்பேன், அதில் வந்து மீனிங்லெஸ் ஷார்ட்ஸ் இருக்கான்னு பார்ப்பேன். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிக் கொடுக்கும்போது எல்லாருக்கும் இது இப்படிலாம் பார்த்தா படத்தை நான் என்ஜாய் பண்ணணும்னு தோணும். ஒரு 10 முறை தொடர்ந்து, 20 முறை தொடர்ந்து, 50 முறை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே ப்ராக்டிஸ் ஆகும். நீங்கள் அப்படி தான் பார்ப்பீங்க, ஆனால் நீங்கள் உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். இப்போ நம்ம ஒரு படம் போட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் போட்டு ஒவ்வொரு ஷார்ட்டும் தேவையில்லைன்னு பேசியிருக்கோம் இல்லையா? எத்தனை பேர் வந்தீங்க அந்த கிளாஸ்க்கெல்லாம்? பாதி பேர் வந்துருக்க மாட்டீங்க, சில பேருக்கு தெரியும் அந்த கிளாஸ். அது மாதிரி ஒவ்வொரு படத்தையும் ஒரு ஒரு ஷார்ட்டாக பார்த்தா எப்போயும் அது புரியுது, இது நம்ம என்ஜாய் பண்ண முடியாதுன்னு தோணும். பட் அதை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஹேபிச்சுவலாக மாறும்போது, அது ஒரு பழக்கமாக மாறும்போது உங்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். லேயர்ஸாக பார்ப்பீங்க, ஒவ்வொரு ஷார்ட்டாக பார்ப்பீங்க, ஆனால் ஈஸியாக உங்களால் படத்தோட எமோஷனையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு ப்ராக்டிஸ் தான். இப்போ நான் சொல்கிறது ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் புரியும். இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தை என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா, as a film as film maker became you want a film maker, இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்மளால ஈஸியாக ஒரு படத்தை கனெக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த படம் பார்க்குறோம், சில இடங்களை இத்தனை பேர் கனெக்ட் பண்ண முடிஞ்சுன்னு தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த படத்தை பார்க்குறேன். நான் சின்னதாக இருப்பாங்க, காப்பி கூட நம்மகிட்ட பெருசாக கிடைக்கல, ரெஸ்டோடு காப்பி தான் இருப்பேன். ஸோ இந்த ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தாலும் என்னால் என்ஜாய் பண்ணி பார்க்க முடியுது அப்படின்னா அது ஒரு ப்ராக்டிஸில் மட்டும்தான் அது சாத்தியம். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கட்டாயமாக வந்து புரியாது. ஸோ இந்த படம் வந்து பேசிக்காக லேயர் லேயர் லேயராக பார்க்கும்போது இந்த படத்தை பார்க்கணும்னா நமக்கு என்னென்னலாம் தெரியும் அப்படின்னா, முதல்ல பாஸ்கல்னா யாருன்னு தெரியணும், நமக்கு ராஸ்கல்னா யாருன்னு தெரியும், நமக்கு ராஸ்கல் தான் தெரியும், பாஸ்கல்னா யாரு. அநேகமாக எல்லாரும் ஸ்கூலில் படிச்சிருப்போம் இல்லையா? பாஸ்கல் தியரியை பற்றி நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். ஒரு மேத்தமெட்டிக்ஸ் படிக்க எல்லாருக்குமே பாஸ்கல். இவர் வந்து இந்த டைரக்டர் வந்து எரிக் ரோமர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரெஞ்சு நியூ வேவோடைய ஒரு பெரிய அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குரூப் ஆஃப் டைரக்டர்ஸில் இவர் ரொம்ப முக்கியமானவர். இங்கே இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோமோ இது மாதிரி பிரெஞ்சுலேயும் பண்ணாங்க. அங்கே ஒரு மேகசின் நடத்திட்டு இருந்தாங்க, இங்கே படம் சொன்னாங்க நடத்திட்டு இருந்தாங்க, அங்கே ஒரு மேகசின் நடத்திட்டு இருந்தாங்க. அதை பொறுப்பே இருந்தார். இவருக்கு முன்னாடி அங்கே நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. த்ரூஃபோ இருக்காரு, பிரசாந்த் இருக்காரு, இவங்கெல்லாம் பண்ணிட்டு அந்த வேலையை விடும் இவரு தான் திருப்பி அந்த மேகசினில் ரொம்ப பயனியர், ரொம்ப முன்னாடி பிரெஞ்சு நியூ வேவ்லாம் வந்தார். இவர் வந்து நிறைய படங்களை வந்து நிறைய ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணி பார்த்துருக்காரு. இந்த படம் வந்து ஒரு 6 படங்கள்ல இது ஒன்று முன்னாடி அந்த இதில் போட்டாங்க, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. 6 மாரல் டேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டார் இல்லையா, அதில் ஒரு படம் இருக்கு. அது மீதி 5 படம் இருக்கு. இப்போ நீங்கள் போய் தேடி போய் பாருங்க, 5 படத்தை. மாரல் அப்படின்னா நம்ம சொல்ற அந்த மாரல் இல்லை, அவர் அதை வேற ஒரு மீன் பண்றாரு. மாரல்னா என்னன்னு சொல்லிட்டு அந்த படத்துலயே அவங்க பேசுவாங்க கூட. ஒரு ஆழ்ந்த விவாதத்துக்குரிய ஒரு படம். இப்போ கொஞ்ச நேரத்தை மட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் போக முடியாது. காலத்துக்கு இதுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு டாபிக். அவர் வந்து எப்பயுமே வந்து அவரோட பெரும்பாலான படங்களை பாஸ்கல் வச்சு தான் பேசுவார், இல்லைன்னா ஏதோ ஒரு பிலாசபிஸ் தான் பேசுவார், டிஸ்கஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த படம் வந்து நிறைய டிஸ்கஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு பாயிண்ட் எடுத்தீங்கன்னா அதுவே ஒரு நாள் முழுக்க டிஸ்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. படத்தோடைய பேசிக்கான ஸ்ட்ரக்சர் எப்படி புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னாக்கா, பாஸ்கலுடைய தியரி ஒன்று இருக்குது, பாஸ்கலுடைய ட்ரையாங்கிள் ஒன்று, எத்தனை பேருக்கு தெரியும் பாஸ்கல் ட்ரையாங்கிள்ன்றது? பாருங்க, மேத்தமெட்டிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டா ஒரு சினிமா ரசிக்க. பாஸ்கல் ட்ரையாங்கிளோட ரொம்ப ஈஸி, சின்ன பிள்ளைங்க படிச்சிருப்பீங்க. ஒரு ட்ரையாங்கிள் இருக்கும், 1 9 இது இருக்கும். அதாவது அது கட்ட கட்டமாக அப்படின்னா 9 காலம்ஸ் இருக்கும், அதில் 9 ரோஸ் இருக்கும். ஒரு காலம், 3 காலம், 5 காலம் இப்படி இதில் இருக்கும். 1 1 1 இப்படி இந்த சைடெல்லாம் 1 இருக்கும். அது ஒரு அந்த மேலே இருக்கிற 2 நம்பர் கூட்டிங்கன்னா கூட்டி கீழே போடணும். மேலே 1 இருக்கும், அது கீழே இந்த பக்கம் 1, இந்த பக்கம் 1, இந்த பக்கம் 2 இருக்கும். இந்த 1 + 2 = 3 இந்த இடத்துல வரும், 2 + 1 = 3 இந்த இடத்துல இருக்கும், 4 வரும். இது எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா இந்த பக்கம் வந்து 1 2 4 8 16 32 அப்படின்னு அதோட மல்டிபிள்ஸாக போயிட்டே இருக்கு. யாரும் ஞாபகம் இல்லையா? எனிவே இப்போ இப்படி ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு. நமக்கு எப்பயுமே ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, ஒன்று நம்ம கையில கொடுத்தா இதெல்லாம் என்ன யூஸ் அப்படின்னு கேட்பாங்க. யூஸ் எல்லாம் தூக்கி போட்டுரு, அது கையில் ஒன்று கொடுத்து அது ஒன்றும் இல்லை தூக்கி போட்டுருக்கு அப்படி மாதிரி ஏதாவது நமக்கு யூஸ் ஆகலாம், நம்ம வந்து அது யூஸ்லெஸ் அப்படின்னு நினைப்போம். மேத்தமெட்டிக்ஸே ஏன் நமக்கு பல பேருக்கு வந்து ஏன் அது ஒரு பெரிய அந்நியமாக இருக்குது அப்படின்னா, என்ன கர்ம வெறும் நம்பர்ஸாக இருக்குது, ஏதாவது வாழ்க்கையில் யூஸ் ஆகுமானா? அந்த பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நான் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டூடெண்ட் தான், அதனால எனக்கு ஈஸியாக சொல்ல முடியும். மேத்தமெட்டிக்ஸ்னு ஒன்று இல்லைன்னா நம்மளால் ஒரு நிமிஷம் கூட நகர முடியாது, ஒரு நிமிஷம் கூட இந்த லைஃப்பை வந்து நம்மளால் வந்து மூவ் பண்ண முடியாது. எல்லாமே இன்டெரக்டாக இருக்குது. ஒரு காருக்குள்ள நம்ம உட்காந்து போகிறோம், அதுக்குள்ளே இயங்குற எந்த மெக்கானிசமும் நமக்கு தெரியாது. கார் மூவ் ஆகிட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போய் சேஃப்டியாக சேர்ந்த மாதிரி தான் பார்க்கணும். அந்த மாதிரி தான் மேத்தமெட்டிக்ஸ். இப்படி எல்லாம் இயல்பாக இயங்கிட்டு இருக்கோம். இதுக்கு பின்னாடி மொத்தமாக மேத்தமெட்டிக்ஸ் தான் வந்து ஒட்டுமொத்தமாக இயங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு மேத்தமெட்டிக்ஸில் இந்த ட்ரையாங்கிள் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த படத்துலேயே சொல்கிறாங்க, இந்த படமே ப்ராபபிலிட்டிஸ் பேஸ் பண்ணதான் இல்லையா? 2 பெண்கள் 3 ஆண்கள், என்னென்னலாம் ப்ராபபிலிட்டிஸ் இருக்கலாம். இந்த நான் சொன்னாலே பாஸ்கலுடைய அந்த ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது ப்ராபபிலிட்டிஸை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமாக. அந்த ட்ரையாங்கிள் தான் யூஸ் ஆகுது. நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் சரி, அது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு காயினை நீங்கள் சுண்டி போட்டீங்க அப்படின்னாக்கா அந்த எத்தனை ப்ராபபிலிட்டிஸ் கிடைக்கும். ப்ராபபிலிட்டிஸ்னால் முதல்ல எல்லாருக்கும் என்னன்னு தெரியல, நிகழ்தகவு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க, நிகழ்தகவுன்னு நினைக்கிறேன். ப்ராபபிலிட்டிஸ்னா எத்தனை ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது, எத்தனை விதமான ரிசல்ட் நமக்கு ஒரு விஷயத்துல கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றது தான். ஒரு காயினை நம்ம சொல்றோம் அப்படின்னா எத்தனை விதமான ப்ராபபிலிட்டிஸ் நமக்கு கிடைக்கும் அதில்?
Head head, tail tail, head tail, tail head.
4ன்றதான் correct. ப்ராபபிலிட்டிஸ்னா அப்படிதான் நீங்க யோசிக்கணும். இப்போ டக்குன்னு சொல்றீங்கல்ல, அதாவது அதுதான் மூளை, லேசி மூளை, சோம்பேறி மூளை, டக்குன்னு சொல்லுது. நீங்க படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதும் போது தான் டக்குன்னு ஒரு சீன் எழுதுவீங்க. அவன் அவளை பார்த்துட்டு இருந்தா அவன் டக்குன்னு இப்படி திரும்பிக்கிட்டா, இது எங்க வந்துச்சுன்னா ஏற்கனவே ஒரு படத்துல பார்த்துருக்கீங்க, அப்படியே மேலே வச்சிருக்கு மூளை அந்த நேரம் எடுத்து எழுது, வா நமக்கு ஒரு சீன் எழுதிட்டோமே சூப்பராக வந்துச்சு நம்ம நினைக்கிறோம். பட் அது ஆல்ரெடி எக்ஸிஸ்ட்.
இப்போ நீங்கள் சொன்னது அப்படிதான். ஒரு காயினில் எத்தனை ப்ராபபிலிட்டிஸ்னா 2. எங்கேருந்து வந்துச்சு? டக்குன்னு சொல்லி போட்டால் 8 டெய்ல் ஆகுது, 2 தானே இருக்குது, அதுக்கப்புறம் அது என்னையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. ஸோ இந்த ப்ராபபிலிட்டிஸ் அப்படிதான். அப்போ இந்த படத்தில் 2 பெண்கள் 3 ஆண்கள், யார் இன்னொரு ஆண்? 2 ஆண்கள் நீங்கள் பார்த்தீங்கல்ல, இன்னொரு ஆண் யார்?
எம்ஏ
மாடோட ஹஸ்பண்ட். அதான் கண்டிஷன் சொல்லிட்டு போறா, இவளை எனக்கு தெரியுமே, என்னை பற்றி அதை சொல்லியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிரு, நான் அவளை பற்றி காசி பேச நினச்சி போறா அப்படின்னு சொல்லிட்டு போறா இல்லையா? அவ தான் இவரோட ஹஸ்பண்டை வந்து மயக்கி கொஞ்ச நேரம் தன் கூட வச்சிருந்ததா அவ முன்னாடி அந்த அவங்க பெட்ரூம்ல இருக்கும் பேசிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ எவ்வளோ ப்ராபபிலிட்டிஸ் இருக்கு? பாஸ்கல் தியரி அதுதான். ஒரு காயினை விட்டு சுட்டி போட்டால் 4 ப்ராபபிலிட்டிஸ் இருக்க மாதிரி இந்த மனிதர்களுக்குள்ள, ஒரு காதலுக்குள்ள, ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு 4 மனிதர்கள் சந்திச்சாங்கனாக்கா அவங்களுக்கு எவ்வளோ ப்ராபபிலிட்டிஸ் இருந்தாலும் அந்த கதை வந்து மீன் பண்ணுது. அதனால பாஸ்கல் வந்து அந்த படம் முழுக்க வராது, வந்துட்டே இருக்காரு. பட் பாஸ்கல் தியரி வச்சு உள்ளுக்குள்ளே நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்காங்க. பாஸ்கலுடைய அந்த ஒரு முக்கியமான தியரியை பற்றி இவங்க சொல்லுவாங்க. அது படத்துல சரியா வரல, ஆனால் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். பாஸ்கல் வந்து ஒரு தீவிரமான கத்தோலிஸ்ட் தான். ஒரு மேத்தமெட்டிஷியன், ஒரு பிலாசபராகவும் இருக்கிறது ரொம்ப வித்தியாசமான. ஒரு மேத்தமெட்டிஷியன் ஒரு சயின்ஸ், ஒரு சயின்டிஸ்ட்டுங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக நம்ம ஊர் டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல, இதுக்கு மேலே எங்கே இல்லை கடவுள் கையில் தான் இருக்கு. உலகத்திலேயே டாக்டர்ஸ் தான் ஃபர்ஸ்ட் தெரியும் கடவுள் இல்லை அப்படிங்கிறது. ஏத்திஸ்டா, அதாவது இந்த ஊர்ல கடவுள் ஒருத்தன் இல்லவே இல்லைங்கிறது யாருன்னா டாக்டர்ஸ்க்கும் சயின்டிஸ்டுக்கும் தெரியும். அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஊர்ல எல்லா சயின்டிஸ்டும் எல்லா டாக்டர்ஸுமே வந்து கடவுள் நம்புறாங்க. இந்த முரண் வந்து அதான் பிலாசபியா மாறுது. எப்படி இந்த முரண் பிலாசபியா மாறுதா? பிலாசபி வந்து எதையும் வந்து கன்க்ளூட் பண்ணல, ஆனால் சயின்ஸு கன்க்ளூட் பண்ணுது. இப்போ நீங்கள் ஒரு மதவாதி கிட்ட போயிட்டு ஒரு முடிவு சொன்னீங்கன்னா அவனுக்கு ஆதரவாக தான் எடுத்துக்குவான், இல்லைனா வந்து விட்டு போயிடுவான். ஆனால் சயின்ஸ் வந்து அந்த முடிவு நின்று நிதானமாக யோசிச்சு அனலைஸ் பண்ணி சரியில்லைன்னா மாற்றிக்கவும் செய்யும். ஸோ சயின்ஸ் படிக்கிறவன் ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் எதிரியாக அவன் கடவுளுக்கு தான் இருப்பான். ஆனால் நம்ம ஊரில் ரெண்டுமே மாறி மாறி ஒரு பிலாசபியாக போயிட்டே இருக்குல்ல, அதுவும் நம்ம டீப்பாக போக வேண்டாம், படத்துக்காக சும்மா ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன். இதில் வந்து அவர் பாஸ்கல் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ஒரு தேரி சொல்றாரு. அந்த பாஸ்கல் தேரி பற்றி அவங்க பேசுகிறாங்க அந்த பெட்ரூமில் பேசும்போது, ஒருத்தன் கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னா நீங்கள் யார் பக்கம் போவீங்க அப்படின்னு அவர் பாஸ்கல் தேரி சொல்றாரு. நீங்கள் யார் பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, கடவுள் இருக்காரா இல்லையான்னு நிறுவனத்துக்கு உங்களுக்கு ஒரு டைம் கிடைக்கும் அப்படின்னா கடவுள் இருக்காருன்ற பக்கம் தான் நீ போகணும் அப்படின்றாரு. ஆக்சுவலாக அவர் ஒரு மேத்தமெட்டிஷியன், சயின்டிஸ்ட்ன்ற நான் எப்பயுமே சொன்ன மாதிரி கடவுளுக்கு எதிரான. ஆனால் அவர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னாக்கா, அவர் சொல்றது கடவுள் இல்லைன்னு நீ நிரூபிச்சுட்டு என்ன நடக்க போகுது? அந்த கதைக்கு அவர் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் அந்த வராரு இல்லையா, அவர் வந்து மேத்தமெட்டிக்ஸ் ப்ரொஃபஸர் தான் சொல்றாங்க இல்லையா, அது எல்லாரும் புரிஞ்சிச்சுல. அவருடைய லைன்ல இருந்து இதை பற்றி பேசுறாங்க. ஏன்னா பாஸ்கல் வந்து ஒரு மேத்தமெட்டிஷியன், ஒரு பிலாசபர்ன்றதுனால அவருடைய தத்துவம் வச்சு இந்த படத்தை பேசுறாங்க. சப்ப ஒரு பாஸ்கல் யாருன்னு தெரியாம அந்த படத்தை நம்ம ரசிக்க முடியாது. அப்புறம் இந்த படத்துல ஒண்ணுமே இல்லை, சும்மா அப்படி போற போக்குல வந்து டான் ஜுவான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கிறாங்கம்மா. யாருன்னா கேட்டீங்களா அந்த வார்த்தையை?
சில பல இங்கிலீஷ் வார்த்தைங்க நம்ம அர்த்தம் தெரியாத நம்ம வந்து ஒரு தோராயமாக கனெக்ட் பண்ணி கேட்டு போயிடுவோம். சம்டைம்ஸ் எனக்கு மட்டும் இப்படிலாம் தோணும், என்ன இந்த வார்த்தைக்கு அர்த்தமாக இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு நான் பார்ப்பேன். இந்த படத்துல வந்து டான்ஸ் வான்னு ஒரு வார்த்தை வரும். இப்போ இல்லை, நான் அப்போ கண்டுபிடிச்ச அந்த வார்த்தையை யாருன்னா கேட்டிருக்கீங்களா? நான் வந்து ஒரு கத்தோலிக் கிறிஸ்டினாகவும் இருக்க முடியும், அதே நேரத்தில் நான் டான் ஜுவானியாகவும் இருக்க முடியும் அப்படின்னு அந்த இருக்க முடியும் அந்த பொண்ணு சொல்லுவாள், மாட்டு சொல்லுவாங்க. யாரா கேட்டீங்களா அந்த வார்த்தையை? ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு குட்டி வார்த்தை வந்து ஒரு பெரிய திறப்பு நமக்கு கிடைக்கும். ஒரு வார்த்தை வருது இல்லை, நமக்கு புரியலன்னா அதை நின்று நிச்சயமா ஒரு டிக்ஷனரி எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் செய்ய முடியும். அதனால நமக்கு புரியாது. நான் அது பார்க்கும்போது நினைச்சேன், என்னவோ டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டேன், கத்தோலிக் கிறிஸ்தவனாகவும் இருந்துக்கிட்டு இதுவாகவும் என்னால் இருக்க முடியும்னு சொல்லிட்டு போறாளே, உன்னால் இருக்கணும்னு சொல்லாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்ல அவர் பேர் மன்மதன். நம்ம ஊர்ல மன்மதன்றாங்கல்ல, மன்மதன்னா யாரு? அது ஒரு மித் கேரக்டர், உமனைசர், பெண்களை செடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் மன்மதன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த ஊர்ல பெண்களை செடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு மித்து கேரக்டர் தான் வந்து இந்த டான்ஸ். அவன் அதான் சொல்றான், நான் வந்து ஒரு பெண்களை செடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு டான்ஸ் ஜுவானாகவும் இருக்க முடியும், அதே நேரத்தில் ஒரு கத்தோலிக்க தீவிரம் ஃபாலோ பண்ற ஒரு கத்தோலிஸ்டாகவும் இருக்க முடியுன்றதான் அவன் சொல்றான். இதுக்கப்புறம் பாஸ்கல் கடைசி காலத்துல பேசினா அவன் வந்து பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவருடைய மதம் சார்ந்த. இந்த படத்தை வந்து இப்போ போய் யூடியூப்ல போட்டு பாருங்களேன், பல கத்தோலிக்க திருச்சபைகள் இந்த படத்தை வச்சு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னெல்லாம் நமக்கு ஆதரவா இருக்கு, என்னெல்லாம் கிறிஸ்தவ எதிராக இருக்கு, அவங்க டிஸ்கஸ் பண்றோம். 1.5 மணி வீடியோலாம் இருக்கு, நீ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி ஒரு பெரிய டிஸ்கஷனுக்குரிய ஒரு சப்ஜெக்ட் அவங்க ஊர்ல இருக்கு. ஸோ இப்போ அந்த ஒரு வார்த்தை நமக்கு எங்கெல்லாம் லீட் பண்ணுதுன்னா, அந்த ஊர்ல போயிட்டு இந்த மித்து வர கேரக்டர் எந்த புக்ல இருந்துச்சு நான் தேடி கண்டுபிடிச்சு நான் படிச்சிருந்தேன். அது ஒரு மித். நம்ம ஊர்ல இப்போ எப்படி ராமாயணம் ஆகுது, அது மாதிரி அங்கே ஊர்ல இருக்கு அந்த மாதிரி புக் இருக்கு. ஸோ இப்படி ஒரு வார்த்தையை தேடி நீங்க பயணப்படும் போது அந்த அறிவோட அடர்த்தி இன்னும் அதிகமாகிட்டே இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிருக்கிறது ஒரு வார்த்தையை. மற்றபடி இந்த கதை வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த முதல்ல ரெண்டு பேர் பேசுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு என்னுடைய கணவர் ரொம்ப உயர்ந்த பண்புகள் கொண்டவர், ஆனா ஒரு பெண்ணோட அவருக்கு ஒரு தொடர்பு இருக்கு, அதனால வந்து நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அந்த மாதிரி சொல்றாங்க. அப்ப இவங்க நீ இவனும் இவனை ட்ரை பண்றாங்க. இவன் சொல்றான், எனக்கு வந்து 34 வயசு ஆகுது, இன்ன வரைக்கும் நான் ஒரு பெண்கள் தொடவும் இல்லை, ஒரு எந்த பெண்ணோட நான் படுக்கவும் இல்லை, ஆனா எனக்கு பல பெண்கள் காதல் பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து பேசியிருக்கோம், எனக்கு நிறைய நட்புகள் இருக்கு, ஆனால் நான் யாரை தொட்டதும் இல்லை, அவங்களோட பர்சன் இருந்தாரு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, 34 வயசு வரைக்கும் இந்த ஊர்ல ஒருத்தன் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த டிஸ்கஷன் நடக்கும், பெட்ரூம்ல டிஸ்கஷன் நடக்கும். அப்புறம் அவங்க வந்து நேரடியாக கூப்பிடுறாங்க, நீ என் கூட ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பாக்குறீங்க, அவனால அதை இது பண்ண முடியல, திரும்பி அவன் கிளம்பி போயிடறான். அப்புறம் திடீர்னு பார்த்தா அவனுக்கு ஒரு பெண்ணோட ஒரு காதல் வந்து, அந்த பெண் யாருனாலும் அதான் இப்போ சொன்னேன், இவன் கணவனையும் இவங்க கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு பிரியறதுக்கு ஒரு காரணமான அந்த பெண் தான் பின்னாடி இந்த மேத்தமெட்டிக்ஸ் ப்ரொஃபஸருடைய மனைவியாக மாறி ரொம்ப டீசெண்டாக அவன் வந்து ஒரு ப்ராப்பரான சேனலைஸ் பண்ணப்பட்ட ஒரு வாழ்க்கை, குழந்தை பெற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை வந்து அப்படியே தெளிவாக போயிட்டாரு. ஆனால் அவனுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, அவனுக்கு உரைச்சிருச்சு. எப்படியோ கேட்டாரேன்னு சொல்லிட்டு அதுக்கு நமக்கும் உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதான் அவனுக்கும் தோணிருக்கு. நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா அவன் கண்டுபிடிச்சிருந்திருப்பான்னு உங்களுக்கு தெரியணும். அது இந்த பெண்ணு தான் அவங்க கணவனை பிரித்து வச்சிருந்த பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன இதுல முரண் அப்படின்னா, தீவிரமான கத்தோலிஸ்டா இருக்கிற ஒருத்தன் ஒரு பெண் விஷயத்துல அவ கத்தோலிஸ்ட் இல்லைனாலுமே நீ கன்வெர்ட் ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கூப்பிட்டுக்கிறான். அதே நேரத்துல இவன் யாருக்கும் எந்த பாதகமும் பண்ணாதவன், எந்த பெண்ணோட படுக்காதவன், எந்த பெண்ணையும் வந்து இது பண்ணாதவன் வந்து இன்னொரு பெண் வந்து ஒரு குடும்பத்தை பிரிச்சிருக்காளோ அல்லது நம்ம ஊர் அடக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, பிரிச்சு அவ ஏதோ ஒரு கணவனை எடுத்துன்னு போயிருக்கா, அவ கூட சேர்ந்து குடும்பம் நடத்துறான். இந்த மாடு அப்படிங்கிற வந்து ரொம்ப நேர்த்தியான ஒரு பெண், ஒரு டாக்டர் வேற. அவன் எந்த விதமான பிரச்சனையும் பண்ணாம யாரையும் எதுவும் தொந்தரவு பண்ணாம ஆக்சுவலா இவனும் அவங்க தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். அவ்வளோ அப்படிதான் இந்த கேரக்டரும் அந்த கேரக்டரும் கரெக்டாக பொருந்தி போகும். ஆனா வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது இல்லை, சூழ்நிலையும் சம்பவங்களும் சூழ்நிலையும் ரொம்ப விசித்திரமானது. நம்ம நினைக்காத இடத்துல நம்ம முன்னாடி நிகழ்த்தி காட்டும், நம்ம நகர்த்தி காட்டணும்னு நினைக்கிறத தூக்கி அடிச்சு காணாம போயிடும். அந்த மாதிரி வந்து வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது. இவனுக்கு அப்படியே டோட்டல் ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய பெண் கூட இவன் சேர்ந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கான். அந்த குடும்பமும் ஒரு ரொம்ப டிசிப்ளினா இருக்கிறதால அப்படியே ப்ராப்பரா அது போயிட்டே இருக்கு. ஒருவேளை இவனுக்கு இப்ப இந்த கோவம் வந்து நீ தான் அவங்க பிரிச்சியா, நீ அவங்க கூட தான் படுத்திருந்தியா, நீ தான் அவங்க தான் காதல், நீ தான் பெண்ணா சண்டை போட்டு போய் தான் போயிட்டே இருக்கு. ஸோ இந்த பிலாசபி அப்படி இந்த இடத்துல தான் அவங்க வந்து அதை மீன் பண்றாங்க. உங்களுடைய இந்த டிசிப்ளினும் அந்த பிலாசபி எங்கெல்லாம் மீட் ஆகணும், எங்கெல்லாம் பர்பஸ்ஃபுல்லாக லைஃப்பை மாற்றணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறது தான் அந்த படம் வந்து சொல்கிற கடைசி பாயிண்டாக இருக்கும். புரிஞ்சு சார் நான் சொல்றேன். இப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அந்த படத்தை நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண. ஸோ ஜஸ்ட் ஒரு ஸ்டோரியாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு ஆண்கள் மீட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த பெண் வீட்டுக்கு போகிறாங்க, அங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன எங்கே போனாலும் படுக்கிறதாவே இருக்கே, எங்கே போனாலும் ஒரே செக்ஸாக இருக்கே, இது மாதிரி கல்யாணம் காதல் படுக்கிறது அப்படின்றாங்க அப்படிலாம் லைஃப்பை பற்றி பேசுகிறாங்க. எங்கேயுமே அந்த பெண் ஒரு அடிமையோ இல்லை நம்ம ஊரில் இருக்கிற பெண்கள் மாதிரி அவங்க கீழ்த்தரம் நடத்தப்படுறது இல்லை ஒடுக்கப்படுறது எங்கேயுமே எங்கேயுமே இல்லை. எல்லா இடத்துலையுமே பெண்கள் அவங்களுடைய முழு சுதந்திரம் இருக்காங்க, ஆண்கள் அவங்க சுதந்திரம் இருக்காங்க. இவங்க அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ப்ராப்பரான ரெண்டுமே ரெண்டு உயிர் தான் நமக்கு தோணுது. இது பொண்ணு இதை பையன் தான் நமக்கு எப்படி தோணுதுன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயங்களும் தோணு தவிர்த்துட்டு நம்ம ஊர் மாதிரி பெண்கள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறது இல்லாமல் ஒரு ஒரு பிரமாதமான சொசைட்டி, ஒரு பிரமாதமான கல்ச்சராக இருக்குன்றது அந்த படங்கள் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். நம்மளும் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் அதுதான். எந்த விதமான ஒடுக்குமுறை இல்லாமல் பெண்களை.